உங்கள் வீட்லேயும் இந்த வருஷம் Diwali க்கு இந்த மாதிரி பாதுஷா செஞ்சு பாருங்கங்க. அட்டகாசமாக இருக்கும் டேஸ்ட்டு. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. ஸ்வீட் ஏதாவது பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி பாதுஷா பண்ணுங்கங்க, அட்டகாசமாக இருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நட்ஸ் வச்சோன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு பாதுஷா பண்ண போகிறாங்க. மைதா மாவு வச்சு பாதுஷா பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் கோதுமை மாவுலையும் பண்ணலாம், மைதா மாவுலையும் பண்ணலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஹோட்டல் சுவையில் பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீடியோ முழுதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. வாங்க வீடியோக்குள்ளே பாதுஷா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பாதுஷா பண்ணதுக்கு ஒரு பேஷன் எடுத்துக்கோங்க. 250 கிராம் மாவு எடுத்துருக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் பேக்கிங் சோடா, 1/4 டீஸ்பூன் உப்புங்க. அப்புறமா கொஞ்சமாக நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் தயிருங்க. இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கணும். உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதுஷா தேவையோ அதுக்கு தகுந்தபடி மாவு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாட்டு தண்ணி விட்டு பிசைஞ்சிக்கிடலாங்க. நம்ம மாவு வந்து பிடிக்கிற அளவுக்கு இருக்கணுங்க. பிடிக்கிற அளவுக்கு வரணும். நம்ம நெய் விட்டு வரும்போது இந்த மாதிரி பிடிக்கிற அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நெய் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு வந்து பிசைஞ்சு வச்சு 1 ஹவர் ஊறுச்சுன்னா சூப்பராக இருக்குங்க பாதுஷா வந்து. நல்லா அழுத்தி பிசையாதீங்க, கொஞ்சம் திட்டு திட்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம பாதுஷா பண்ணும்போது நல்ல ஜூஸ்லாம் உள்ளே இறங்கும். சுகரோட ஜூஸ்லாம் உள்ளே இறங்கி சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ரொம்ப அழுத்தம் கொடுத்து சாப்பிட்டா நம்ம புரோட்டாக்கு தேய்ச்ச மாதிரிலாம் தேய்க்கக்கூடாது. பூ போல் பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா பிசைஞ்சாச்சு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்.
அந்த மாதிரி பிரித்து எடுத்தோம்னா திரதறியாக இருக்கணுங்க, திட்டு திட்டாக இருக்கணுங்க. இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கணும் பாதுஷாவுக்கு வந்து. நல்லா சாஃப்டாக இருக்கக்கூடாது மாவு வந்து. பார்த்தீங்களா? அந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கணுங்க. மடக்கி விட்டு இந்த மாதிரி பால் மாதிரி பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு ஏர் பப்புள்ஸ்லாம் ஆகாதுங்க. ஏர்லாம் ரிலீஸ் ஆயிரும், சூப்பராக கிடைக்கும். இந்த மாதிரி மடக்கி விட்டு வச்சுக்கோங்க. ஊறட்டும், மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சாச்சுங்க. ஒரு 1 ஹவரில் நம்ம எடுத்துக்கலாம். பாதுஷா பண்ணதுக்கு 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. மாவு நல்லா ஊறிடுச்சு. நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். ஒரே சைஸில் வேணும்னா அந்த மாதிரி உருட்டிக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம கட் பண்ணி எடுக்கணுங்க. உருட்டுறது வந்து வெடிப்பு இல்லாமல் உருட்டணும்னா இந்த மாதிரி மடக்கி உருட்டுங்க. உருட்டினீங்கன்னா உங்களுக்கு வெடிப்பு இல்லாமல் கிடைக்குங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம இப்படி தட்டணுங்க. தட்டிட்டு ஒரு விரலை வச்சு ஓல் போட்டு விட்றணும். இந்த மாதிரி ஓல் போட்டுக்கோங்க. ஒரு பிளேட்டில் வச்சுக்கலாம். இந்த மாதிரி லேசாக கையை விட்டு தட்டிட்டு நம்ம வடைக்கெல்லாம் ஓட்டை போடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி போட்டு விட்டிங்கன்னா சூப்பராக கிடச்சிருங்க. விரலை வச்சு அமுக்குங்க, இல்லாட்டிக்கு அந்த பெருவிரலை வச்சு அமுக்குங்க. உங்களுக்கு எப்படி வசதியாக அப்படி அமுக்கிக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் உருட்டிடலாம். பாதுஷாவுக்கு வந்து உருட்டி எடுத்தாச்சுங்க. 3, 6, 9, 10, 11 உருண்டை கிடச்சிருக்கு 250 கிராம் மாவில். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு மாவை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கு வந்து நம்ம சர்க்கரை பாகு காய்ச்சிக்கிடலாம். இப்போ எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப்பு சர்க்கரை ஆட் பண்ணிடலாங்க. இப்போ 1.5 கப்பு அளவுக்கு சர்க்கரை ஆட் பண்ணியாச்சு. தண்ணி வந்து 1 கப்பு ஆட் பண்ணிடலாம். 1 கப்பு தண்ணிங்க. இப்போ நல்லா கொதிக்க விட்டுக்கிடலாம்.
நல்லா கொதிக்கட்டும். கம்பி பதம் வரணுங்க நமக்கு. இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம குங்குமப்பூ சேர்த்துக்கிடலாங்க. ஜஸ்ட்டு கலர் கண்டி போட்டிங்கன்னா அந்த பாதுஷா பார்க்கறதுக்கு வந்து கலர் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக குங்குமப்பூ ஆட் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் தான், இருந்துன்னா ஆட் பண்ணிக்கோங்க, இல்லாட்டா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அப்புறமா ஏலக்காய் பொடிங்க, ஏலக்காய் பொடி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்கட்டும். லெமன் ஜூஸ் வந்து ஒரு அரை ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. சீனி பாகு வந்து உங்களுக்கு பாதுஷா மேலே வந்து திட்டு திட்டாக வராது. அதனால் ஒரு அரை ஸ்பூன் லெமன் ஜூஸ் இருந்தால் ஊற்றிக்கோங்க. தேவையான பொருள்லாம் ஆட் பண்ணியாச்சு. நல்லா காஞ்சி கம்பி பதம் வரட்டும். நம்ம குலாப் ஜாமுனுக்கெலாம் காய்ச்சுவோம் பாருங்கள், அந்த மாதிரி பாகு எடுத்து விடணுங்க. நல்லா சீனி பாகு பொங்க ஆரம்பிச்சிருச்சு. கம்பி பதம் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பாதுஷாவை பொரித்து எடுத்துக்கிடலாங்க. இப்போ கடாயை அடுப்பில் வச்சுக்கிடலாங்க. சீனி பாகம் வந்து இன்னொரு அடுப்பில் வச்சாச்சு. இந்த அடுப்பில் நம்ம பாதுஷாவை பொரித்து எடுத்துக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிடலாங்க. எண்ணெய் நல்லா ஹீட் ஆகக்கூடாது. ஹீட் ஆகிறதுக்கு முன்னாடியே நம்ம போட்டுடணும் பாதுஷா வந்து. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு நம்ம போட்டு விடணும். போட்ட உடனே நம்மளுக்கு எலும்பி வரக்கூடாது. அந்த அளவுக்கு ஹீட்டில் தான் நம்ம போடணும். லேசாக பப்புள்ஸ் வர ஆரம்பிக்க பாருங்கள். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம போட்டு விடணுங்க. ரொம்ப ஹீட் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு வந்து உள்ளுக்குள்ளே வேகாது மாவு வந்து. அதனால் இந்த மாதிரி லேசாக சூடானோடனே போட்டுருங்க. வெந்த உடனே தானாகவே எலும்பி வந்துடுங்க. இப்போ மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வரும்போது நம்ம திருப்பி போடணுங்க. வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடலாம். அந்த புறமும் வந்துருச்சு, திருப்பி போட்டுடலாம். இன்னும் கொஞ்சம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கிடலாங்க. சீனி பாகம் நல்லா காஞ்சிருச்சுங்க. கம்பி பதம் வந்துருச்சு நமக்கு. இந்த மாதிரி நூல் மாதிரி இழுக்கணுங்க. இழுத்துச்சுனாலே நமக்கு கம்பி பதம் வந்துட்டுன்னு அர்த்தம்.
இந்த வருது பாருங்கள், இந்த மாதிரி கம்பி பதம் வரணுங்க. பாகு நல்லா காஞ்சிருச்சு. பாதுஷாவை எடுத்து நம்ம அதில் போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. இதமான தீயில வச்சு பொரிச்சிங்கன்னா சூப்பராக பொரிஞ்சிருங்க உங்களுக்கு. இறக்கியாச்சுங்க. பாதுஷாவை எடுத்து இதில் போட்டுடலாம். இப்போ பாதுஷா ரெடி ஆயிடுச்சுங்க. எடுத்துக்கலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு எண்ணெய் ஹீட்டு அடங்கினதுக்கப்புறம் நம்ம போடணுங்க. அடுத்தால இந்த ஹீட்டில் போட்டோம்னா நமக்கு வேகாது உள்ளுக்குள்ளே. கொஞ்சம் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஹீட்டு இறங்கினோன்னா நம்ம போட்டுக்கலாம். இது வந்து அப்படியே நம்ம சர்க்கரை பாகில் இறக்கிடலாங்க. மேலே வந்து சர்க்கரை பாகு அப்படி கோரி ஊற்றிக்கோங்க. நல்லா ஜூஸியாக இறங்கிரும். ஒரு 15 நிமிஷம் ஊறிச்சுன்னா போதும், நமக்கு நல்லா இறங்கிரும். மூடி வைக்கக்கூடாது. மூடி வச்சிங்கன்னா கொஞ்சம் ஓப்பன் பண்ணி மூடி வைங்க. இல்லாட்டி உங்களுக்கு ஏதாவது உளுந்துரும், இல்லை வேர்த்து தண்ணி உள்ளே வடிஞ்சிருங்க. இப்போ அடுத்த கடாயை போட்டுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணலை, இந்த கீட்டிலே நம்ம போட்டு அடுப்பை ஆன் பண்ணிடலாங்க. எவ்வளோ ஹீட்டாக இருக்குது பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் கழித்து தான் நான் போட்டிருக்கேன். அப்படி இருந்து எண்ணெய் ஹீட்டாக இருக்குங்க. இந்த ஹீட்லேயே மேலே எலும்பி வரட்டும். நம்ம அப்புறம் அடுப்பை ஆன் பண்ணிடலாம். மேலே எலும்பி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. நல்லா அடங்கிருச்சு. அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணியாச்சுங்க. கொதி வர்றது இந்த மாதிரி அடங்கினதுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆன் பண்ணணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி போட்டுக்கலாம். நல்லா வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து சர்க்கரை பாகில் போட்டுக்கலாம். அப்படியே இறக்கிடலாங்க. அகலமான கடாயில் வச்சாக்கே உங்களுக்கு நிறைய போடலாங்க.
எல்லாத்தையும் போட்டாச்சு நம்ம ஒரே கடாயில். ஃபஸ்ட்டு போட்டது நல்லா ஊறி வர ஆரம்பிச்சிச்சுங்க. பாகு நல்லா திக்காக இருக்குது பாருங்கள். கொஞ்ச நேரம் ஊறட்டும், நம்ம எடுத்துக்கலாம். பாதுஷா வந்து சர்க்கரை பாகில் போட்டாச்சுங்க. ஒரு 20 நிமிஷம் கழித்து நம்ம எடுத்து சாப்பிடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் உங்கள் வீட்டில் Diwali க்கு ட்ரை பண்ணுங்கள். ஊறட்டும், நம்ம எடுத்து சாப்பிடலாங்க. பாதுஷா வந்து நல்லா ஊறிடுச்சுங்க. சூப்பராக கிடச்சிருக்குங்க நமக்கு. இது அப்படியே பாகுலேருந்து வேறு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சு நம்ம நட்ஸ் எதுவும் வைக்கணுன்னாலும் வச்சுக்கிடலாம். இல்லாட்டா அப்படியே சாப்பிட்லாங்க. சூப்பராக நம்ம வீட்டிலையே எளிமையான முறையில் பாதுஷா பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள் Diwali க்கு. ஜூஸியான பாதுஷா ரெடி. வாங்க மக்களே, எல்லோரும் சாப்பிடலாம் பாதுஷா. மிச்ச சர்க்கரை பாகை வந்து நம்ம வேறு ஏதாவது பண்ணோன்னா யூஸ் பண்ணிடலாங்க. குலாப் ஜாமுன் எதுவும் பண்ணோம்னா யூஸ் பண்ணிடலாம். நம்ம குங்குமப்பூ போட்டிருக்கனால கலர் சேஞ்சாக இருக்குது. குலாப் ஜாமுன் பண்ணால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த பாகுலே. இதுக்கு மேலேயே நம்ம அழகுக்காண்டி கொஞ்சமாக நட்ஸ் எதுவும் வைக்கணுன்னாலும் வச்சுக்கிடலாம். பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குங்க, அழகாக. நட்ஸ் வச்சோன்னா எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கு. எம்மி எம்மி பாதுஷா ரெடி. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. சூப்பராகிட்டு பாதுஷா பண்ணியாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் Diwali க்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.